Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, உங்களுக்கான உருவாக்கப்பட்டது தான் இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் எது இல்லையோ அதை நினச்சி குறைப்பட்டுக்கிட்டே இருக்கிறத விட்டுட்டு அதை உருவாக்க முயற்சிகள் செய்யும்போது தான் கடவுள் உங்களுக்கு துணை புரிகிறார். சாயப்பா ஒரு மனுஷனுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு விரும்புகிறாரு. அதுக்கு சில தகுதிகள் மட்டும் வேணும். அந்த மனுஷனுக்கு வாழணுன்ற எண்ணம் வேணும். நம்மளால் பல பேருக்கு உதவ முடியும் அப்படின்ற நம்பிக்கை வேணும். மற்றவங்க மேலே அன்பும் இரக்கமும் படக்கூடிய நல்ல மனசு அந்த மனுஷனுக்கு வேணும். இந்த மூணு விஷயங்களும் அவனுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவனோட வாழ்க்கையை சாயப்பா உயரத்தில் கொண்டு போய் நிறுத்துவார். இந்த உலகத்துக்கு அடையாளப்படுத்துவார். இந்த மூணு விஷயங்களும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இதை உருவாக்குறது அப்படின்றது கஷ்டம் மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. நம்மளோட கேரக்டர் வைஸில் கொஞ்சம் டிஃப்ரெண்டேட் கொடுக்கணும், கொஞ்சம் மாற்றி அமைக்கணும். ஒரே நாளில் மாற முடியாது. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விஷயத்தை வச்சு நம்ம மனசில் மாற்றத்தை உருவாக்கலாம். ஸோ வாழ்க்கையில் நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இருப்பதற்கு காரணம் அவங்க வாழ்க்கையை சரியாக புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு தான். ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு மேக்ஸு ஒரு எக்ஸாம் இருக்கு. அந்த மேக்ஸில் ஒருத்தவனுக்கு ஒன்றும் புரியல, இன்னொருத்தனுக்கும் எல்லாமே புரியுது. ஸோ புரிஞ்சவன் ஃபெயிலு, சாரி புரிஞ்சவன் பாஸ் ஆகுறான், புரியாதவன் ஃபெயில் மார்க் வாங்குறான். அப்போ மேக்ஸு தப்பா இல்லை புரிஞ்சுக்கிட்ட முறை தப்பா? அப்போ மேக்ஸுன்றது புரிஞ்சுக்கிட்டா கணக்கு கரெக்டாக போடலாம், நல்ல மார்க்கை வாங்கலாம். ஆனால் இங்கே புரிஞ்சிக்க முடியல, அதனால் மேக்ஸில் நம்ம சரியான ரிசல்ட்டை கொடுக்கல, அதனால கணக்கு தப்பாக போயிடுச்சு. தப்பாக போனதால் அந்த தேர்ச்சி பெற முடியல. ஸோ வாழ்க்கையும் அப்படிப்பட்டது தான். ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையை நீங்கள் ரொம்ப ஈஸியாக நினைக்கிறீங்களா, இல்லை சவாலாக நினைக்கிறீங்களா, இல்லை தேரவே முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பதில் சொல்லுங்க. இந்த வாழ்க்கை எளிமையானதா இல்லை கடினமானதா? இப்படி கூட வச்சுக்கலாம். அப்போ கடினமானதுன்னா ஏன் கடினம், எளிமையானதுன்னா ஏன் எளிமை? இந்த கடவுள் நம்பிக்கை, அந்த நம்பிக்கை, கர்மா, விதி, அதை எல்லாத்தையும் கொஞ்சம் மறந்துடுவோம். முதல்ல உங்களுடைய சிந்தனைக்கு உட்பட்டது என்னவோ அதை நீங்க சொல்லுங்க. இந்த வாழ்க்கை கடினமானதா எளிமையானதா? கடினமானா அதுக்கு காரணத்தை நீங்க சொல்லுங்க. 10 காரணம் வேணும், கமெண்ட்டை சொல்லுங்க. எளிமையானதுன்னா அதுக்கும் 10 காரணம் வேணும். இது எதுக்கு கேட்குற? நீங்க இத்தனை நாள் வாழ்க்கை கஷ்டம்னு சொல்றீங்களே, ஏன் கஷ்டம்னு சொல்றீங்க? அப்ப ஏதோ ஒரு பிரச்சனை வச்சா அது கஷ்டமா? அப்போ அந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன? அப்ப ஏன் இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்தது? வாழ முடியாத அளவுக்கு இந்த பிரச்சனைகள் உண்மையிலேயே உங்களை அழிக்குதா? இதை நாம் நினைச்சு பார்த்து சிந்திச்சு அதில் கிடைக்கக்கூடிய வழிகளை நம்ம ஹேண்டில் பண்ணியிருந்தா இன்னைக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து நீங்கள் வாழ்ந்திருக்கலாம். 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்றைக்கும் இருக்குது. நேற்று முளைத்த பிரச்சனைகளும் இன்றைக்கு. சில பேர் சொல்லுவாங்க, 10 வருஷமா எனக்கு பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது, அதுக்கு நான் என்ன செய்யறது? அப்ப அந்த 10 வருஷமா அந்த பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொன்னீங்களே, அதை என்னைக்காவது பொறுமையா நிதானமா நீங்க யோசிச்சு பார்த்து இதுக்கு இது காரணம், அந்த காரணத்தை இந்த வழியா நாம தீர்த்திருக்கலாம். இதையெல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்து அந்த என்ன முடிவை எடுத்தோமோ அந்த முடிவை நீங்க இங்க அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில வந்திருக்காது. அப்போ நீங்க ப்ராப்ளம் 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 இதை தான் நீங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இதுல இருந்து மீண்டு வர முடியல, வர தெரியல, வர முடியும் அப்படின்ற நம்பிக்கை இல்லை அப்படின்றதால வர முடியல. ஒரு இடத்துக்கு நான் போகணும் நினைச்சா போயிட முடியாது. அந்த இடத்துக்கு போக நான் திட்டமிடணும், அது எதில் போகணும் அப்படின்னு நான் தீர்மானிக்கணும், அதுக்கு ஒரு நாளை குறிக்கணும், என் பயணத்தை ஆரம்பிக்கணும். போகிறதுல இருந்து அங்கே ரீச் ஆகிற வரைக்கும் என்னென்ன தேவைகள் இருக்கோ அத்தனையும் நான் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் தான் நான் ரீச் ஆக முடியும்.
ஆனால் நிறைய பேருக்கு நான் போகணும்னு நினைக்கிறேன், போக முடியல. அப்போ நீங்கள் முயற்சிகள் செய்யலை, பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலை, பயணத்துக்கு தயாராக இல்லை, ஆனால் போகணும்னு மட்டும் நினைக்கிறீங்க. இதே மாதிரி தான் எனக்கு பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் பிரச்சனைகள் முடியலன்னா நீங்கள் அதற்கு உண்டான ஆரம்பத்தை நீங்கள் ஆரம்பிக்கவே இல்லை. ஸோ நல்லா கேட்டுக்கோங்க, நாம் எதை அதிகமாக நினைக்கிறோமோ அதுவாக தான் நம்ம மாறுறோம். உங்கள் வாழ்க்கையில் துன்பங்கள் இருக்குதுன்னா அதை நீங்கள் தினந்தோறும் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா துன்பங்கள் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். ஆனால் சில பேர் வெற்றி பெறணும், ஆனால் பயமாக இருக்குது அப்படின்னுவாங்க. அந்த பயம் அவங்க வெற்றியை மறைக்குதுன்றது மட்டும் இல்லை, அதை வெற்றிக்கு தகுந்த மாதிரியான வேலைகளால் அவங்க மனசும் அவங்க உடலும் ஈடுபடலை. ஸோ மைண்டும் இங்கே ஃபிட்னஸ் இல்லை, பாடியோ ஃபிட்னஸ் இல்லை. ஸோ ரெண்டுமே ஃபிட்னஸ் இல்லை. சில பேருக்கு உடம்பு நல்லா இருக்கும், ஆனால் மனசு நல்லா இருக்காது. சில பேருக்கு மனசு நல்லா இருக்கும், ஆனால் உடம்பு நல்லா இருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்குது. அப்போ ரெண்டுத்தையும் ஈக்குவல் பேலன்ஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க முடியும் அப்படின்ற தாட்டை என்னைக்கு வருதோ அன்னைக்கு நீங்கள் வாழ்க்கையில் ராஜாக்கள் தான். அப்போ அது வரைக்கும் நாம் எதுக்கோ ஒன்று பயந்து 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 தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும். அப்போ இப்போ நம்ம கடவுளை துணைக்கு கூப்பிடுவோம். ஒரு சாய்ராமோட லைஃப்பை அன்பே சாய் நல்லா மாற்றிருக்க. எப்படின்னா, அவருக்கு எத்தனையோ ஆசைகள், ஆனால் எதுவுமே அவருக்கு நிறைவேறலை. நிறைவேறாமல் இருந்ததுக்கு காரணம் அவர் எந்த முயற்சியையும் செய்யலை. தன்னை உணர்ந்தாரு, உடனே நல்ல விஷயங்கள் என்னென்னவோ அதை ஆரம்பிச்சாரு. மனசையும் உடம்பையும் திடப்படுத்தினாரு. ஒரு நாளை குறிச்சாரு. அந்த நாட்களுக்குள்ள எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு நினைச்சு சின்ன சின்ன மாற்றத்தை முதல்ல ஏற்படுத்தினாரு. அதுல சந்தோஷம் அடைஞ்சாரு. அதுக்கப்புறம் பெரிய பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினாரு. அதுலேயும் வெற்றி அடைந்தாரு. இன்னைக்கு அவர் நினைச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப சந்தோஷமா நம்ம அன்பேசாய்க்கு கிடைச்ச இன்னொரு சாட்சியா, இன்னொரு வெற்றி பெற்ற மனிதரா அவர் இருக்காரு. இது மாதிரி பல விதமான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில சாயப்பா ஏற்படுத்தணும் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப அக்கறையோட இருக்காரு.
அவருடைய ஆசையை நாம நிறைவேற்றணும். நாம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? என்னுடைய ஆசையை நீ நிறைவேற்றுன்னு நாம போய் கேட்கிறோம். இது முதல்ல தப்பான விஷயம். ஏன்னா உங்க ஆசையை நிறைவேற்றதா அவர் வந்திருக்காரு. நீங்க புதுசா அவர்கிட்ட கேட்க வேண்டியதே இல்லை. அவரோட ஆசையை நாம நிறைவேற்றணும். அப்பனா அவரோட ஆசை எப்படிப்பட்டது? நீ வாழணும், நீ கொடி கட்டி பறக்கணும், வெற்றிகரமான மனுஷனா நீ இருக்கணும், உலகத்துக்கு தெரிகிற மாதிரி நீ வாழணும். முயற்சிகள், உழைப்பு, உன் மனசு, உன் உடம்பு எல்லாத்தையும் நீ சுத்தமாக வச்சுக்கணும். நோய் நொடி இல்லாமல் நீ இருக்கணும். இது எல்லாம் உன்னுடைய முயற்சியின் மூலமாக தான் இது நடைபெறும். இதை நீ எனக்கு என்னைக்கு சரி செய்ய போற? அது வரைக்கும் ஆர்வமாக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இதுதான் சாயப்பாவுடைய மிகப்பெரிய ஆசை நம்ம மேலே. ஸோ நான் அவருக்கு நம்ம மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குதுன்னு சொன்னல, அந்த எதிர்பார்ப்பு இவைகள் தான். இதை நீங்கள் எத்தனை பேர் அவருடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுறீங்களா? கொஞ்சம் பதில் சொல்லுங்க. அவரோட எதிர்பார்ப்பு தான் இத்தனை விஷயங்கள். இதை நீங்கள் நிறைவேற்றினா உண்மையிலேயே அவர் மனசுல சந்தோஷம், அவர் ரொம்ப பெருமைப்படுவார். என் குழந்தை, என் குழந்தை, என் குழந்தை அப்படின்னு சொல்லி. நான் என்னென்னலாம் நினைக்கிறேனோ, என்னுடைய தங்கங்கள், என்னோட செல்லங்கள் எவ்வளோ சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவருக்கு ஒரு பெரிய பூரிப்பு. அப்போ நீங்கள் தொட்டதையெல்லாம் தொடங்கும். இப்போ பாருங்க, நம்மளை நிறைய பேர் ஒதுக்கி வச்சிருப்பாங்க. நீ ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவங்க, நீ துரதிர்ஷ்டசாலி, நீ ஒரு தரித்திரம், என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ அத்தனை வார்த்தையும் நம்ம மேலே நெருப்ப வாரி போடுற மாதிரி போட்டு இருப்பாங்க. நீங்களும் தொடியாக துடிச்சிருப்பீங்க. இதெல்லாம் கடவுளுக்கு பார்த்துட்டு நீங்கள் என்ன கடவுள்கிட்ட வந்துட்டீங்க. கடவுள்கிட்ட என்னைக்கு அவரோட நாமத்தை சொல்லி, சாய்ப்பா என்னை நீ தான் காப்பாற்றணும் இந்த கஷ்டத்தில் இருந்து அப்படின்னு சொல்லும்போது அவரோட மனசு துடிக்குது. அப்போ அவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? என் மனசு துடிக்குது, அது உனக்கு தெரியலையா? இதை நான் பல வழிகள் மூலமாக உன் காதுக்கும் உன் மனசுக்கும் நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த இடம் சரியில்லை, இந்த இடம் சரியில்லை, நீ முயற்சிகள் செய்யணும், இதில் கொஞ்சம் நீ முயற்சிகள் செய்ய, நான் உனக்கு நல்ல முடிவை கொடுக்குறேன். யார் யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அத்தனை பேரும் உன் தோளில், அவர்கள் தோளில் ஒன்றை சுமக்கக்கூடிய காலத்தை நான் உருவாக்கி தருவேன். இதெல்லாம் சாயப்பாவுடைய எதிர்பார்ப்புகள். அவர் இதை அதிகமாக எதிர்பார்க்கிறார் நம்மக்கிட்ட. ஏன்னா நம்ம துவண்டு போய் துடிச்சு போய் நிற்கிறது அவருக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லைங்க. அவருக்கு அவ்வளோ பிரியம் நம்ம அன்பேசாய் குடும்பத்து மேலே. அப்போ அன்பேசாய் குடும்பத்தில் ஒரு மனுஷன் துடிக்கிறாங்க அப்படின்னா முதல்ல அங்கே போய் நிற்கணும், அவங்களுக்கு உதவிகள் செய்யணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். ஆனால் அவர் செய்யக்கூடிய உதவிகள் உங்களால் உணர முடியல. ஏன்னா உணர்ற இடத்துல நீங்கள் இல்லை. போதையில் இருக்கிறவங்களுக்கு அடித்தாலும் வலிக்காது. அப்போ நாமளும் ஏதோ ஒரு மயக்கத்தில் இருந்துக்கிட்டே இருக்கோம். இந்த உலகத்தோட மயக்கம் ஏதோ ஒரு இடத்துல இருந்துக்கிட்டே மயக்கத்திலே இருக்கோம். மயக்கத்தில் இருக்கும்போது உணர்வு நிலையில இல்லாத மாதிரி உணர்வற்ற நிலையில நாம் இருந்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் அவருடைய எந்த ஒரு விஷயமும் நமக்கு புரியலை, தெரியலை, அதன்படி ஒரு விழிப்புணர்வோ நமக்கு கிடைக்கல. இதை புரிஞ்சிக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சீக்கிரமாக வரணும்னு நானும் இந்த நேரத்தில் சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன்னா பிரார்த்தனையின் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். பிரார்த்தனைகள் மூலமாக உங்கள் ஆன்மாவுக்கு ஒரு விழிப்புணர்வை நிச்சயமாக நாம் ஏற்படுத்த முடியும். ஆன்மா மயக்கத்திலே இருக்கு, புதுசாக சிந்திக்க முடியல, அது செயலற்று போய் இருக்குது. சிந்திக்கக்கூடிய திறன் அதுக்கு இருக்கு. ஏன்னா அது ஏன் சிந்திக்கலை? அது சிந்திச்சிருந்தா உங்கள் வாழ்க்கை இந்நேரம் டாப் மோஸ்ட் பர்சனாக நீங்கள் இருப்பீங்க. முதல்ல நாம் கீழே விழுந்த நாம் எந்திரிச்சு நிற்போம். அதுக்கப்புறம் உலகம் பார்க்கும்படி நாம் வாழ்வோம். உங்களுக்கு அப்படிப்பட்ட விருப்பங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரியான வழிகளையும் நாம் இங்கே சொல்லுவோம். கண்டிப்பாக உலகத்தோட வெளிச்சத்தோட பாதையில் நாம் செல்லுவோம். ஸோ சொல்லக்கூடிய நானே இப்போ வெளிச்சத்தில் தான் இருக்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு நினப்பு. ஏன்னா இத்தனை பேருக்கு நான் தெரிகிறேன் அப்படின்னா அவர் என்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காருன்னு தானே அர்த்தமாகுது. 4 பேருக்கு தெரிஞ்ச என்ன கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு ஒரு நாளைக்கு ஒரு வீட்டில் நான் சோறு சாப்பிட்டா கூட 365 நாளும் என்னால் சாப்பிட முடியும். அடுத்த 365 நாள் மறுபடியும் புதுசாக சொந்தங்கள் அன்பே சாயில வருவாங்க. அப்போது எங்கே போனாலும் ஒரு வேளை சாப்பாடு எனக்கு போட மாட்டீங்க கண்டிப்பாக. ஸோ திருச்சிக்கு ஒரு தடவை நான் போகலை, விஷ்ணுசாயும் கண்ணன் அவங்க 2 பேரும் போனாங்க. அப்போ வந்து அவங்கள கவனித்த விதம் அது இப்பயும் நினச்சாலும் பெரிய பூரிப்பாக இருக்குது. அதே போல் சென்னையில் ஒரு சாய்ராம் வீட்டுக்கு போயிருக்கும் போதும் அங்கேயும் அப்படிதான். அதனாலேயே நான் எங்கேயுமே போகிறது இல்லை. ஏன்னா நம்ம போனால் அவங்க கஷ்டம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் வெளிச்சத்தில் எனக்கு சாயப்பா கொண்டு வந்த மாதிரி உங்களுக்கும் அந்த வெளிச்சம் படும். அந்த வெளிச்சம் உங்களுக்கு நிச்சயமாக உங்கள் முகத்தில் எப்படி ஒருத்தவங்க இருட்டான இடத்துல டார்ச் அடித்து நீங்கள் இருக்கீங்கன்றதை ஊர்ஜிதப்படுத்துகிறாங்களோ அதே மாதிரி சாயப்பாவும் நம்முடைய திறமையை வெளிப்படுத்துவார். எத்தனை பேருக்கு நான் உலகத்துக்கு தெரியணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? தாராளமாக சொல்லுங்கள். இதில் வந்து சந்தேகம்லாம் வேண்டாம், டக்குன்னு சொல்லுங்கள். ஒருவேளை இந்த ஜென்மத்தில் இல்லைன்னா நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் வருவீங்க, அப்போ இந்த எண்ணம் நிறைவேறும். ஸோ எல்லாருக்குமே வெளிச்சத்தில் இருக்கணும்னு இருக்கு. ஆனால் அது சில பேர் காட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா காட்டிக்கிட்டா அப்படின்ற மாதிரி அது என்ன கஷ்டம் நஷ்டம்னு தெரியல, நான் அதுக்கெல்லாம் ஆசைப்படலைப்பா அப்படின்னு மேலோட்டமாக சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஆசை அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கும், இல்லாமல யாருக்கும் இருக்காது. ஆசைகளே இல்லைன்னா பிறவிகளே இல்லை. அப்போ நமக்கு இன்னும் பல பிறவிகள் இருக்குதுன்னா ஆசைகள் நம்ம மனசுல நிறைய இருக்குதுன்னு அர்த்தம். ஆசைகள் இல்லாத வாழ்க்கையை தான் நம்ம வாழ சொல்கிறோம். ஆனாலும் சில விஷயங்கள் நாம் எட்டி பார்க்கணும்ல, அந்த வெளிச்சம் நம்ம மேலே பட்டா எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம் இல்லை, அது மாதிரி தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் நமக்கு அதில் போர் அடிச்சிடும். இங்கே பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ்லாம் இப்படி தான் இருப்பாங்க. எப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம 4 பேர் நம்மளை பார்க்கணும், போகணும், வரணும்னு நினைக்கிறவங்க நல்ல ஒரு இன்டர்வியூ படித்த ஒரு பிரபலமான ஒரு ஆக்டர் அவங்க சொல்கிறாங்க, நான் என்னைக்கு பிரபலமானனோ அன்னைக்கே நான் என்ன இழந்த அப்படின்னு. என்னால் ஃப்ரீயாக போக முடியல, ஃப்ரீயாக வர முடியல, ஃப்ரீயாக நடக்க முடியல, ஃப்ரீயாக பேச முடியல. ஒரு பிடிச்ச ஒரு கேன்டீனுக்கு போய், சாரி பேக்கரிக்கு போய் எதுவும் சாப்பிட முடியல. அப்போ அவங்களுக்கு என்ன தோணும்? இப்படி பிரபலமாகவே இருக்கக்கூடாது, நார்மலாக இருந்தால் மக்களோட மக்களாக சந்தோஷமாக சிரித்து பேசலாம் அப்படின்னு. அப்போது நமக்கு அந்த பிரபலம் ஆகணுன்ற எண்ணம், ஆசைகள் எல்லாருக்குமே இருக்கும். நம்ம நடக்காது அப்படின்னு நினைக்கிறதால அது வேண்டான்னு சொல்கிறோம். ஓப்பனாக எல்லாத்தையும் நீங்கள் கடவுள்கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் ஒரு குழந்தை மாதிரி கடவுள் முன்னாடி. நீங்கள் உங்களுக்கு வயசானதெல்லாம் உங்கள் அது வயசுன்றது ஜஸ்ட் ஒரு நம்பர், அவ்வளோதான். ஸோ ஸ்டில் நீங்கள் சாயப்பாவோட குழந்தைகள் எல்லாரும். அப்போ நம்மளோட ஆசைகளை நிறைவேற்றி பார்க்கறதுல அவருக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். இப்போது உங்கள் குழந்தைங்க அம்மா எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கன்னா, நமக்கு கையில் காசு இல்லைன்னாலும் குழந்தை ஆசைப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு நம்ம செஞ்சு கொடுப்போம். செஞ்சு கொடுத்துட்டு நாம் அதில் என்ஜாய் பண்ணுறோமோ இல்லையோ, அந்த குழந்தையோட சந்தோஷத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைவோம் பாருங்க. அந்த மகிழ்ச்சி நீங்கள் அதில் நேரடியாக அனுபவிச்சா கூட அப்படி பெருசாக ஒன்றும் இருக்காது. ஆனால் உங்கள் குழந்தை முகத்தில் இருக்கக்கூடிய அந்த மலர்ச்சி, அந்த சிரிப்பு உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும், ஒரு மனநிறைவை ஏற்படுத்தும். அதே போல தான் சாயப்பாவுக்கும். ஆனால் உங்கள் ஆசை நியாயமான ஆசையாக இருக்கணும். நீங்கள் உலகத்துக்கே பாப்புலர் ஆகணும், பிரபலம் ஆகணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கணும், உழைக்கணும், இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செஞ்சாதான் அவர் உங்களை அந்த இடத்துக்கு கொண்டு போவார். எதுவுமே செய்யாமல் அவர் எதுவுமே செய்ய மாட்டார். அதான் நான் சொன்னேன், தகுதிகள் வேண்டும். படிப்பு அந்தஸ்து அது இல்லை, உழைக்கிற தகுதி, முயற்சி செய்யக்கூடிய தகுதி. உன்னால் என்ன முடியுமோ அதை உழைச்சிக்கிட்டே இரு. உன்னால் என்னென்னலாம் விதைக்க முடியுமோ அதை விதைச்சிக்கிட்டே இரு. விதைக்கிறத மட்டும் நிறுத்தாத. இன்னைக்கு விதைக்கிறது இந்த ஜென்மத்திலையும் அறுவடை பண்ணலாம், அடுத்த ஜென்மத்திலையும் அறுவடை பண்ணலாம், இல்லை அதுக்கு அடுத்த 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 வரக்கூடிய ஜென்மத்திலையும் அறுவடை பண்ணலாம். ஸோ விதைக்கிறத நிறுத்தாத. உன் உயிர் இருக்கிற வரைக்கும் விதை. விதை அப்படின்னா நல்ல எண்ணங்களை உன் மனசுல விதைச்சிக்கிட்டே இரு. யாரு மேலேயும் சட்டு சட்டு சட்டுன்னு சுள்ளு சுள்ளுன்னு சீராத, பாயாத. மனுஷன் நீ யார? மனுஷன். நீ அன்பான மனுஷன், அக்கறையான மனுஷன். உனக்கு எதிராக ஒருத்தன் விரோதம் செஞ்சாலும் அவனை பகைக்காத, அவன் மேலேயும் சீராத. அவன் என்னமோ செஞ்சுட்டு போறா அப்படின்னு சொல்லி விட்டுடு.
மனுஷங்க கிட்ட ஆர்கியூ பண்ணாத. இதெல்லாம் நம்ம கடவுள் சொல்லி கொடுத்த பாடம். இதெல்லாம் சச்சேதம் சொல்கிறத தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். புதுசாக ஒன்றும் நம்ம சொல்லலை. மோஸ்ட்லி சச்சரிதம் சொல்கிறதோ பைபிள், குரான், பகவத்கீதை இதெல்லாம் நம்ம ஸ்கூல் படிக்கும்போது ஒரு ஒரு லைன் படிச்சிருப்போம் இல்லையா? அதுதான் கடவுள் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இவை அத்தனையுமே. சாயப்பா சொன்னா என்ன, அல்லாஹ் சொன்னா என்ன, சாயப்பா சொன்னா என்ன, எந்த நல்ல மனிதர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களாக இருந்தால் என்ன, எல்லாமே ஒன்று தான். நம்ம வாழ்க்கையை நாம் சிறப்பான முறையில் வாழ்ந்து கடவுளுக்கு பிடிச்ச அவரோட எதிர்பார்ப்பை நிறைவு செய்யணும். இதுதான் ஒவ்வொரு ஜென்மத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய மிக முத கடமை.